ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முதல் வீடு பிளேட் பண்ணி போட்டிருப்பேன்னு பார்த்தீங்க வீடியோ. இப்போ அடுத்த வீடியோ வீடு ஒன்று வந்துருக்கு கல்லடியில். இந்த வேலை நடந்து கொண்டிருக்கு. இந்த இதை ஸ்டார்ட் பண்ணிக்கோம். கூட கம்பி கூட்டெலாம் கட்டியாச்சு. இப்போ மடு வெட்டுற வேலை நடந்து கொண்டிருக்கு. மடு வெட்டி கொண்டிருக்கேன் பண்ணிங்க. முதல் இன்றைக்கு ஒரு பத்து மடுவை வெட்ட சொல்லி டாக்கு கொடுத்துருக்கேன். இது வந்து அந்த ஒன்றுக்கு நாலு அந்த பாக்ஸ் வந்து அடித்து கொண்டிருக்கேன். இந்த மணல் தண்ணி அதுக்குள்ளே வச்சு தான் அந்த கொங்குரு போடுவோம். கம்பி கூடலாம் அந்த கட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், கம்பி கூடலாம் கட்டியாச்சு. இதில் கொஞ்சம் இருக்கு, அங்கால கொஞ்சம் இருக்குது. மற்ற இது தட்டு, அதுக்குரிய தட்டு, கீழுக்கு வைக்கிற தட்டு இது. மற்ற வேலையே நடக்குது. இந்த வளவு அப்படி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரம் தான் இருந்தது. தென்னை மரம், மாமரம்னு சொல்லி ஃபுல்லாக இருந்தது. இடைவெளி இல்லாத அளவுக்கு மரம் இருந்தது. மரம் இப்போ ஜேசிபியை போட்டு ஃபுல்லாக பிடுங்கியாச்சு. பிடுங்கி போட்டு இப்போ இந்த அத்திவாரத்துக்குரிய குளம் வைக்கிறதுக்குரிய மடு வெட்டுற வேலை செஞ்சு கொண்டிருக்கேன். இன்றைக்கு தான் மடு வெட்டுறது ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கம்பி கூடெல்லாம் கட்டியாச்சு, தட்டு கம்பி கூடெல்லாம். அதான் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கடும் வேர் வருது. கடும் கஷ்டப்பட்டு தான் பிள்ளைகள் வெட்டுறானு கிடந்து. பார்த்தீங்களா மடுவில் அகலத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக வந்திருக்கேன். ஏன்னா மணல் தண்ணி கொஞ்சம், அதோட மரங்கள் பிடிக்கிற வேரெல்லாம் கூடுதலாக இருந்தபடியாக மடு இடிய துவங்கிச்சு. அதில் நாலு அடிக்கு ஒரு அடி உயரம் அப்படி பாக்ஸ் ஒன்று அடித்து இப்போ பேஸ் கொங்குட்டு அடிச்சிருக்கு. இனி கம்பி கூட மேலே நித்தாட்டி எட்டு ஜி கொங்குட்டு போடுவோம். மொத்தம் ஒரு அடி கொங்குட்டு விழும் இந்த இதில். கம்பி கூட நிப்பாட்டி இந்த கொங்குட்டு போடுற இது நடக்குது. பார்த்தீங்கன்னா விளங்கும். கீழக்கு பேஸ் நாலஞ்சு அடித்து அதுக்கு மேலே தட்டு வச்சு இந்த கொங்கிரீட் போடுறோம். கூட நித்தாட்டி போடுவோம். மேலே எட்டு இஞ்சி போடுவோம். மொத்தம் ஒரு அடி கொங்குட்டு வரும். ரெண்டு வச்சு இந்த இப்போ போடுறோம். இப்போ அடுத்த மாற்றி மாற்றி இதெல்லாம் பேஸெல்லாம் அடித்தாச்சு. இந்த மடுவெல்லாம் மாற்றி மாற்றி நித்தாட்டி நித்தாட்டி ஒவ்வொரு கூடாக போட்டு விட்டோம். இந்த வீட்டுக்கு மொத்தம் இருபத்தி மூன்று கூடு வருது. கொஞ்சம் பெரிய வீடு தான்.